நமக்கு 24 மணி நேரத்துக்கு மேலே கேட்கணும் ஒரு நாள்.
ஆமாம். சமயக்குறவர், சந்தானக்குறவர், அகச்சந்தானம், புறச்சந்தானம், திருக்கையிலாய் வரம்பரை, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி, ஏழாம் திருமுறை போற்றி, சுந்தரர் திருவடிகள் போற்றி. ஏழாம் திருமுறை 90வது பதிகம் கோயில் பதிக வரலாறு. சுந்தரர் திருமுதுகுன்றத்தை வணங்கி வணங்கி மெய்யை முற்ற பொடி பூசி என்னும் திருப்பதிகம் பாடி 12,000 பொன்னை பெற்றார். இந்த பொன்னெல்லாம் ஆரூரில் உள்ளவர்களெல்லாம் வியக்கும்படியாக நான் பெறுவதற்கு அருள் செய்ய வேண்டும் என்று விண்ணப்பித்தார். இறைவன் மணிமுத்தாற்றில் இட்டு ஆரூர் குளத்தில் கொள்கை என்று அருளினார். சுந்தரர் இறைவன் தந்த பொன்னிலேயே எதை வெற்றார்னா மாற்று அறிவதற்காக சிறிது வெட்டி எடுத்துக்கிறார். இது வந்து இங்கே உள்ளவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. எங்கள் ஊர்லெல்லாம் நகை செய்ய கொடுப்பாங்க. நகை செய்ய கொடுக்கும்போது என்ன செய்வாங்கன்னா, அந்த கொடுக்கும்போதே தங்கத்தை கொடுத்தோம்னா தங்கத்தில் ஒரு சின்ன பீஸை வெட்டி வாங்கிடுவாங்க. எங்கள் அப்பா செய்கிறத நான் பார்த்துருக்கேன். அவர் நகை செஞ்சுட்டு வந்த பிறகு இதையும் இதையும் என்ன செய்வாங்க, உரசி காட்ட சொல்லுவாங்க.
அதே தங்கம் தான்.
ஓ!
எங்கள் இந்த பெரியவங்களுக்கே எது பார்க்குற திறமை இருக்கும், மாற்று பார்க்கிற திறமை இருக்கும், மாற்று பார்க்கிற திறமை இருக்கும்.
தரம் பார்க்கிற மாற்று.
பிறகு அந்த பீஸை அவர் வந்து போட்டு செஞ்சுட்டு வந்துடும். முதல்ல வெட்டி தர்றாருல, அதை வந்து எடை போட்டு தந்துட்டு போவார்.
சரி.
அதை நகையில் போட்டிருப்பார். அப்போ எதை திருப்பி கொடுத்துடணும், இந்த பீஸை திருப்பி கொடுத்துடணும்.
அந்த
எங்கள் அப்பா செய்கிறத நான் கண்ணால் பார்த்துருக்கேன். சுந்தரருக்கு இறைவன் கொடுத்தார்ல, இவரை நம்ப முடியாது. இவர் தந்தது வந்து ரொம்ப குவாலிட்டியான பொண்ணு மாதிரி தந்துட்டு அங்கே திருவாரூரில் தரும்போது குவாலிட்டி குறைச்சிட்டாருன்னா அப்படின்னு என்ன செய்கிறாரு,
மாற்று எடுத்துக்கிறார்.
சாம்பிள்
ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லி எதை வெட்டி எடுக்கிறாரு.
தங்க.
சாம்பிள் பீஸ்
அது பாருங்க, நாம் அது ஒரு வரலாற்றில் வருது. வெட்டி எடுத்துக்கொண்டு ஆற்று நேரத்தில் பொன்னை இட்டார். புரியுதா? இறைவன் என்னை ஆட்கொண்டதை இது மூலமாக நான் அறிவேன் என்று சொல்லிக்கொண்டு தில்லையை வணங்குறதுக்கு விரும்புபவராக வந்தார். பல பதிகளை வணங்கி கொண்டு தில்லை அடைந்தார். அப்போது தில்லையில் பாடிய பதிகம் இது. ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணத்தில் 115வது மந்திரம்.
இப்போது நம்ம டெய்லர்கிட்ட நம்ம துணியை கொடுக்கும்போது நம்ம பேண்ட்டில் ஒரு சின்ன பீஸை வெட்டி நம்ம பில்லிலே அட்டாச் பண்ணுவோம், பார்த்துருக்கீங்களா?
அந்த இதில் ஆமாம்.
ஆமாங்க ஐயா, இது நம்ம
பில்லிலே அட்டாச் பண்ணுவோம். எதுக்குன்னா நம்ம கிளாத்து தான் அதுன்னு. இதே வேலையை சுந்தரர் பண்ணுறார். அந்த தங்கத்தில் கொஞ்சம் வெட்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டார். திருவாரூரில் எடுத்த உடனே இந்த தங்கத்தையும் அந்த தங்கத்தையும் உரசி பார்க்கறது, குவாலிட்டி குறைவாக இருந்தால் சாமியாக திட்டுறது. இது யாருடைய பிளானு?
சுந்தரர்.
ஆமாம். இதில் இறைவன் எந்த அளவுக்கு நடந்து கொள்கிறாரு, நம்ம கேட்டோன்னு பொன் தர்றாருங்கிறத வச்சு தான் நான் அடிமை அவர் ஆண்டாங்கிறத நான் பார்க்க போகிறேன்னு சொல்கிறார். இன்னைக்கு கூட நம்ம சொன்னோம், இது இறைவனும் அவரும் நடத்திய நாடகம், திருவிளையாடல், அவ்வளோதான்.
நாடகம் திருவிழா.
புரியுதா? தில்லையில் வந்து வணங்கினார். ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணத்தில் 115வது மந்திரம். மேலை சிதம்பரமாகிய பேரூரை நினைந்து பாடியிருத்தல். பேரூர் நம்ம பேரூர், அதுக்கு மேலை சிதம்பரம்னே பேர் திருமுறையில்.
சரி.
நீங்கள் வந்து தென்கையிலாயும் வடகையிலாயும் ஒரு சின்ன கோயிலை கட்டி, ஒரு வாழைமர உயரத்தில் கோயிலை கட்டிட்டு தென்கையிலாயும் வடகையிலாயும்பா. ஆனால் மேலை சிதம்பரங்கிற பேர் எதற்கே இருக்குது?
பேரூர்.
பேரூர் தலத்துக்கு
எவ்வளோ பெரிய விஷயம் அது இந்த பதிகத்தில் சொல்லியிருக்கு. இந்த பதிகத்தில் அது பதியப்பட்டிருக்கிறது. மேலை சிதம்பரம் ஆகிய பேரூரை இணைந்து பாடியிருத்தல் குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஒரு குறிப்புரை கொடுத்து, இது பதிக வரலாறு குறிப்பு கொடுத்துருக்காங்க. இப்பதிகம் நடராஜரை வணங்க கிடைத்த வாய்ப்பின் அருமையை நினைந்து உருகி மனதோடு பேசியது. அம்மை சிவமாகி, அம்மை சிவகாமி, அப்பர், திருமூலநாதர். திருமூலநாதர் வந்து கொஞ்சம் நடராஜருக்கு கொஞ்சம் கிழக்க வடக்க போகணும். சிதம்பரத்துக்கு போனால் யாரும் திருமூலநாதரை பார்க்கறது இல்லை. கொஞ்சம் நடராஜர் வந்து வடக்க போனீங்கன்னா கிழக்க பார்த்து உட்காந்துருப்பார். சின்ன சந்நிதி தான். ஆக்சுவலாக கோயிலே அவர் தான். நடராஜருங்கிறவர் அதில் ஒரு அங்கம். நம்ம யாரை பிடிச்சிட்டு யாரை விட்டுட்டோம்?
நடராஜர்,
நடராஜரை எப்படி திருமூலநாதரை விட்டுட்டோம். நீங்கள் கோயில் கட்டட அமைப்பே பார்த்தீங்கன்னா நடராஜருங்கிறது அதில் ஒரு அங்கமாக தான் இருக்கும். கோயிலே யாரை பேஸ் பண்ணி தான் இருக்கும்?
திருமூலநாதர்.
திருமூலநாதர்.
திருமூலநாத் திருமூலட்டானனே போற்றி போற்றின்னு வருது இல்லை, அவரை பேஸ் பண்ணி தான் கோயிலே இருக்கும். அந்த அதுக்கு பக்கத்தில் பெருமாள் கோயில் வருது பாருங்க, நடராஜருக்கு முன்னால்.
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க.
அந்த கட்டடத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் ஒரு வேளை வைணவ மன்னர்கள் ஓங்கி இருந்த காலத்தில் அவங்க புதுசாக எடுத்தாங்களா, அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க.
அது
அந்த கட்டட அமைப்பை பார்க்குறாங்க. ஒரு அதுலேருந்து நேராக அது வந்து ஒருவேளை இவங்க பிற்காலத்தில் வந்து வைணவ மன்னர்கள் செல்வாக்கூட இருந்த காலத்தில் எடுக்கப்பட்டதா, இல்லை கோயில் கட்டப்படும் போதே இருந்ததா? 108 திவ்ய தேசத்தில் அதுவும் ஒன்று.
அது ஒன்று. ஆமாம்.
எதுவும் நடராஜருக்கு முன்னால் இருக்கிற பெருமாள் படுத்திருப்பார், அது 108 திவ்ய தேசத்தில் ஒன்று.
தில்லை சிதம்பரத்தில்.
அதனால் மேலை சிதம்பரம் அந்த இது நடராஜரை பற்றி உருகி பாடியது திருமூலட்டநாதர், நடராசர். அதெல்லாம் மடித்தாடும் என்று வருகின்ற மந்திரத்தின் பொருளை மட்டும் எழுதிட்டு நம்ம கிளம்பிடலாம். இதுக்கு விளக்கமெல்லாம் நிறைய வருது, எழுதலாம். எழுதுங்க. மனமே நீ இறைவன் காலை தூக்கி ஆடுகின்ற அந்த திருவடிக்கு பணி செய்யாமல் நீ வாழ்கின்ற நாட்களில், உண்டு உடுத்து வாழ்கின்ற நாட்களிலும் உன்னை கெடாதவாறு தடுத்து, உன்னை கெடாதவாறு தடுத்து. நேற்று ஒரு அம்மா கேட்டாங்கல்ல, நம்ம மாணவர் ரேவதி கேட்டாங்கல்ல, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான்னு இறைவன் சொல்கிறீங்கல்ல, அப்போ இறைவன் வந்து நான் கெட்டவங்க கூடயும் தானே இருக்கிறாரு அப்படின்னு ஏதோ ஒரு பாயிண்ட்டுக்கு விவாதம் பண்ணாங்க.
ஆமாங்க.
அப்போது வந்து நான் சொன்னேன், அதாவது மகன் கொலை செய்தவனுங்கிறதுக்காக அப்பா விட்டுறாரா, என் மகன் இல்லைன்னு சொல்லிடுறாரா?
இல்லைங்க.
அந்த இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான்னா இறைவன் வந்து உயிர்களை கெட்டது என்று விடுவதும் இல்லை, நல்லது என்று பிடித்து கொள்வதும் இல்லை. அவருடைய இருப்பை என்ன செய்யறதில்லை.
மாற்றிக்கொள்வதில்லை.
அதான் அவருடைய திருவடியை வணங்கலைனாலும் அந்த உயிருக்கு தான் செய்யக்கூடியதெல்லாம் செய்கிறாராம். தடுத்து தன் இச்சை வழி நடத்தி யமதூதர்கள் வரும்போது அதையும் தடுத்து ஆட்கொள்கிறான். கையில் உடுக்கை உடையவன், நெருப்பை உடையவன், சினந்து ஆடுகின்ற கரிய பாம்பை பிடித்தவன், அந்த நடராஜரையே நாம் அடைந்து விட்டோம், இனி நாம் அடைவதற்கு என்ன இருக்குதுன்னு கேட்கிறார். அந்த நடராஜரையே அடைந்து விட்டோம், நாம் இனி அடைவதற்கு என்ன இருக்கிறது அப்படின்னு கேட்கிறார். மடித்தாடும் அடிமைக்கண் அன்றியே மனனே நீ வாழு நாளும் தடுத்தாட்டி தருமனார் தமர் செக்கிலிடும்போது, யமதூதர்கள் செக்கிலிடும்போது தடுத்தாட்கொள்வான்.
ம்.
அடுத்தது கடுத்தாடும் கரதலத்தில் தமருகமும் எரியகலும் கரிய பாம்பும் பிடித்தாடி புலியூர் சிற்றம்பலத்தம் பெருமானை பெற்றாமன்றே.
ஆடுகிறதெல்லாம் பிடித்தாடி புலியூர்
பொருள் அதில் புரிஞ்சிட்டான்னு பார்த்துடுங்க. நீ இறைவனுடைய திருவடிக்கு பணி செய்யலைனாலும் இறைவன் உன்னை என்ன செய்வதில்லை, கைவிடுவதில்லை. நீ கெடாதவாறு தடுத்து தன்னுடைய இச்சை வழி நடத்தி பாவத்திலிருந்து, பாவத்துக்கு செய்த பாவத்துக்காக யமதூதர்கள் வந்து அப்பவும் காப்பாற்றி கையில் உடுக்கை வச்சு நெருப்பு வச்சு ஆடுகின்றார்.
இது
கரிய பாம்பை பிடித்து ஆடுகிறார். அந்த இறைவனை அடைந்த பிறகு அடைகிறதுக்கு என்ன இருக்குன்னு கேட்கிறார். அழகான மந்திரம் என்று இந்த தேவார பகுதியை நிறைவு செய்வோம், வகுப்பை நிறைவு செய்வோம். இன்று நமக்கு கிடைத்த சிறப்புகளை எல்லாம் நம் குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆரதிகப்ப எம்பெருமான் பள்ளி எழுந்தருளை நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிவாய நம.